இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க, பிரிங்கராஜ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கீரை தான். ஒரு வயல்வெளிகள்லாம் போனோம், கிராம சைட்லாம் நிறைய நம்மளுக்கு வந்து இந்த கீரை வந்து கிடைக்கும். இந்த கீரையை வந்து நம்ம ஆயிலை ரெடி பண்ணி நம்ம வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஒயிட் ஹேரை கூட சூப்பராக பிளாக்காக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி நிறையா வகை இருக்குது காட்டுறாங்க. ஆனால் இதுதான் ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, வல்லாரை, அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா கேசவர்த்தினி, அதோட விதைகள்லாம் நிறையா பேருக்கு நம்ம ஷேர் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களும் வாங்கி நல்லா க்ரோத் ஆகிருக்கு, வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிக் எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போதைக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி சீட்ஸ் தான் நிறையா நான் கொடுத்துட்ருக்கேன், மற்றபடி எதுவும் இல்லை. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி பாவக்காய் இருக்கும்லங்க, அந்த பாவக்காய் தான். என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு செடி வளர்ந்தது. ஆனால் அதை பறிக்கிறக்குள்ளே இதாகி எப்படி சொல்கிறது, வேஸ்ட்டாகி வேஸ்ட்டாகி போயிடுது. பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி இந்த மருதாணி வந்து நல்லா செவக்கும். எனக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்திங்கன்னா, நான் மருதாணி வந்து அரைச்சி என்னோடய ஹேரில் போட்டேன் அப்படின்னா என்னோடய ஹேர் வந்து டோட்டலாக டேமேஜ் ஆகிடுது. அதோட ரீசன் என்னன்னு எனக்கு இன்னி வரைக்கும் தெரியல. நிறையா பேர் அந்த மருதாணி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் எனக்கு ஏன் செட் ஆகலை அந்த மருதாணி அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு ரெண்டு ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்னா நான் அந்த மருதாணி போட்டேன் அப்படின்னா ஒரு பத்து ஒயிட் ஹேர் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருது. அது ஓவர் கூலிங்காக இருக்கிற ரீசனா இல்லைனா அப்படியே பச்சையாக அரைச்சி போடுறனாலயா எனக்கு நிஜமாக எதுவுமே தெரியல. அதுக்கப்புறமேல் தான் அந்த மருதாணி போடுறதையே நான் சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன். மருதாணியை யூஸ் பண்ணுறதே இல்லை. இந்த கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரைகள் மட்டும் ஹேர் பேக்காக வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அதே மாதிரி இந்த செம்பருத்தி, செம்பருத்தியோட இலைகளோட இந்த இலைகளை நல்லா கசக்குனா ஒரு ஷாம்பு ஜெல்லி மாதிரி வரும். அது எல்லாமே மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா ஹேர் வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்கும். உங்கள் யாருக்காவது இதே மாதிரி மருதாணி செட் ஆகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.